Karthigaideepam serial July 28 நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத ரிவ்யூவாக பார்த்துலாங்க. கார்த்திக் தீபா ரெண்டு பேருமே ஹாஸ்பிட்டலுக்கு வராங்க கதிரை பார்க்கறதுக்காக. அப்போது நட்சத்திராவும் கதிரோட ரூமுக்கு வெளியே நின்றுட்டுருக்காங்க. கார்த்திக் நட்சத்திரான்னு கூப்பிட திரும்பி பார்த்து நட்சத்திரா பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. அடடே, இவன் வேற அடுக்கடுக்காக கேள்வி கேட்பானே, என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்க. இங்கே என்ன பண்ணுறீங்க அப்படிங்கிறாங்க கார்த்திக். கதிர் என் ஃப்ரெண்டு இல்லை, அதான் பார்க்க வந்த அப்படின்னு சொல்ல, சரி உள்ளே போய் பார்க்க வேண்டியதானே, இங்கே நின்று ஏதோ திருட்டுத்தனமாக பார்க்குற மாதிரி இருக்கு அப்படின்னு கார்த்திக் சொல்ல, அப்படியெல்லாம் எதுவும் இல்லை, கதிர் ஆக்சிடென்ட் ஆன விஷயம் எனக்கு தெரியும், அவன் கண்ணு முழிச்சா எனக்கு இன்ஃபார்ம் பண்ண சொல்லி ஹாஸ்பிட்டல் நிர்வாகத்துக்கு சொல்லியிருந்தேன், அவங்க தான் கான்ஷியஸ் வந்த விஷயத்த சொன்னாங்க, அதான் பார்க்க வந்தேன், உள்ள அவனை டாக்டர் பார்த்துட்டு இருந்ததுனால நான் வெளியே நின்றுட்டேன் அப்படின்னு நட்சத்திரா சொல்ல, நாங்களும் அவனை பார்க்க தான் வந்தோம், வாங்க உள்ளே போய் பார்க்கலாம் அப்படின்னு கார்த்திக் சொல்ல, நீங்கள் போங்க நான் வரேங்கிறாங்க நட்சத்திரா. அச்சோ, கதிர் உள்ளே போன கார்த்திகிட்டே ஏதாவது பேசி தொலைச்சிட்டானா என்னோட 500 கோடி ரூபாய் கனவும் வேஸ்ட்டாக போயிடுமே, அவனை வாய் பேச முடியாதபடி ஆஃப் பண்ணணுமே, என்ன பண்ணலான்னு யோசிக்கிறாங்க நட்சத்திரா. கதிர் உங்களுக்கு கான்சியஸ் வந்துருச்சு, கண்ணு முழிச்சு பாருங்க கதிர், பேசுங்க கதிர் அப்படின்னு டாக்டர் சொல்லிட்டு இருக்க கரெக்டாக கார்த்திக்கும் தீபாவும் உள்ள வராங்க. டாக்டர், கதிருக்கு கான்சியஸ் வந்துருச்சுன்னு நர்ஸ் கால் பண்ணி சொன்னாங்க அப்படின்னு கார்த்திக் சொல்ல, கான்சியஸ் எல்லாம் இருக்கு சார், ஆனால் சரியா எதுவும் பேச மாட்டேங்கிறாங்க, ஒன்று ரெண்டு வார்த்தை தான் திக்கி திக்கி பேசுறாரு, அதுலயும் தீபான்னு இவங்க பேர் தான் சொல்றாரு, இவங்களை பத்தி ஏதோ சொல்லணும்னு நினைக்கிறாரு, ஆனா சொல்லத்தான் முடியல, நீங்க வேணா பேசி பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் நகர்ந்துடுறாங்க. கதிர், நான் கார்த்திக் தான் தெரியுதா அப்படின்னு சொல்ல கதிர் அப்படியே கண் திறந்து பாக்குறாரு. கதிர், நான் தீபா, நீங்க என் பேரை தான் சொன்னதா டாக்டர் சொன்னாரு, சொல்லுங்க கதிர் என்ன விஷயம், கார்த்திக் சார் கிட்ட உண்மையை சொல்லணும்னு சொன்னீங்களே, கார்த்திக் சார் இருக்காரு சொல்லுங்க அப்படின்னு தீபா சொல்ல கரெக்டா நட்சத்திரா உள்ள வராங்க. தீபா சிஸ்டர் அப்படின்னு ஆரம்பிக்கும் போது என்ன கதிர் நல்லா இருக்கியா அப்படின்னு பக்கத்துலயே வந்து நிக்கிறாங்க. நான் தான் பக்கத்துலயே வந்துட்டேன்ல, என்ன விஷயம்னு சொல்லு, உன்னை இந்த நிலைமைக்கு ஆளாக்குனது யாரு சொல்லு, கதிர் என்னடா பாக்குற சொல்லு அப்படின்னு நட்சத்திரா கேட்டுட்டு இருக்க, நீ ஆக்சிடென்ட் ஆக்சிடென்ட்ங்கிறாங்க கதிர். கதிர் அன்னைக்கு ஏதோ உண்மையை சொல்லணும்னு கார்த்திக் சார்கிட்ட சொல்லணும்னு சொன்னீங்களே, என்னன்னு சொல்லுங்க அப்படின்னு தீபா கேட்டுட்டு இருக்க, ஆஹா இவ விஷயத்துக்கு வந்துட்டாளே என்னன்னு சொல்லிடுவானோ அப்படின்னு நட்சத்திரா ஒரு பக்கம் யோசிச்சுட்டு இருக்காங்க. உங்க கல்யாணத்துல அப்படின்னு கதிர் ஸ்டார்ட் பண்ண, என் கல்யாணத்துல என்னாச்சுன்னு சொல்லுங்க கதிருங்கிறாங்க தீபா. இனிமேல் இவனை பேச விட்டா நம்ம மாட்டிப்போம், எப்படியாவது இவன் பேச்சை நிறுத்தி ஆகணும் அப்படின்னு யோசிக்கிறாங்க நட்சத்திரா. உங்க கல்யாணத்துல சிஸ்டர் அப்படின்னு கதிர் ஆரம்பிக்கும் போது கரெக்டா நட்சத்திரா பக்கத்துல இருக்கிற ஆக்சிஜன் சிலிண்டரோட ஒயரை மிதிச்சிடுறாங்க. கதிர்க்கு உடனே பிரீத் பண்ண முடியாத மாதிரி ஆகுது. டாக்டர் என்னாச்சு பாருங்க அப்படின்னு கார்த்திக் சொல்ல டாக்டர் வந்து செக் பண்ணிட்டு இருக்க அப்படியே மயக்கமாயிடுறாரு கதிர். என்னாச்சு அப்படின்னு கார்த்திக் கேட்க, சாரி கார்த்திக் சார், அவர் திரும்பவும் கோமாக்கு போயிட்டாரு அப்படின்னு டாக்டர் சொல்ல, என்ன சார் இப்படி சொல்றீங்க, இப்பதானே கான்சியஸ் வந்துச்சுன்னு சொன்னீங்க, இப்போ திரும்பவும் கோமாக்கு போயிட்டாங்கன்னு சொல்றீங்க அப்படின்னு தீபா கேட்க, கோமா பேஷண்ட்ஸே அப்படிதாம்மா, திடீர்னு நல்லா இருப்பாங்க, அப்புறம் திரும்பவும் கோமாக்கு போயிடுவாங்க அப்படின்னு டாக்டர் சொல்லிட்டு இருக்கா. அப்போ கதிர் திரும்பவும் எப்போ கண்முழிப்பான் அப்படின்னு நட்சத்திரா கேட்க, அது தெரியாதமாங்கிறாங்க டாக்டர். சார் இன்னைக்காவது கதிர் சொல்லிடுவாருன்னு வந்தேன், ஆனால் நான் பயந்த மாதிரி ஆயிடுச்சு சார் அப்படின்னு தீபா சொல்ல, ஏய் இவன் உண்மையை சொல்லிடக்கூடாதுன்னு நான் போராடிட்டு இருக்கேன், நீ இவன் உண்மையை சொல்லணும்னு துடிக்கிற சீக்கிரமே இவன் கதையை முடிக்கிறேன், என்னை பற்றின உண்மை இவனுடைய சாகட்டும் அப்படின்னு யோசிக்கிறாங்க நட்சத்திரா. என்னம்மா இது, நாங்களும் அவரை கோமாலேருந்து மீட்க தான் போராடுறோம், ஆனால் அது அவ்வளோ சீக்கிரம் நடக்க மாட்டேங்குது அப்படின்னு டாக்டர் சொல்லிட்டு இருக்க, டாக்டர் நாங்கள் ரொம்ப நம்பி வந்தோம், ஆனால் இப்படி ஆயிடுச்சே. ஓகே டாக்டர், கதிரை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோங்க, அவரை யாராவது பார்க்க வந்தாங்கன்னா எங்களுக்கு உடனே இன்ஃபார்ம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக்கும் தீபாவும் அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. வெளியே வந்துட்டு சார் நான் என்ன சொல்ல வரேனா அப்படின்னு தீபா ஸ்டார்ட் பண்ணும்போது கரெக்டாக நட்சத்திரா வராங்க. கார்த்திக் சரி நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு நட்சத்திரா அங்கேருந்து கிளம்புறாங்க. சார் பட்டக்காலிலேயே படுற மாதிரி திரும்ப திரும்ப ஏமாற்றமே கிடைக்குது, கதிர்கிட்ட உண்மை இருந்தும் நம்மளால வெளியே கொண்டு வர முடியலையே அப்படின்னு தீபா சொல்லிட்டு இருக்க, உண்மைக்கு பவர் இருக்கு தீபா, அது என்னைக்காவது ஒரு நாள் வெளியே வந்தே தீரும், அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம், சரி வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போயிடுறாங்க கார்த்திக் தீபாவை. தீபாவும் கார்த்திக்கும் காரில் போயிட்டு இருக்கும்போது தீபா ஒரு மாதிரி அப்படியே ஃபீலிங்ஸாக உட்காந்துட்டு இருக்காங்க. தீபா ஏன் ஒரு மாதிரியா இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்க, ஆமாம் சார் நான் வரும்போதே சொன்னல நான் ராசி இல்லாதவன்னு, இப்போ பாருங்க நான் சொன்ன மாதிரியே நடந்துருச்சு, அந்த கதிர் திரும்பவும் கோமாக்கே போயிட்டாரு அப்படின்னு சொல்ல, ஆமாங்க எனக்கும் என்ன பண்ணுறதுன்னு தெரியல, ஒவ்வொரு தடவையும் ஏமாறுறது எனக்கும் கஷ்டமாக தான் இருக்கு, ஏன் இப்படியெல்லாம் நடக்குதுன்னு எனக்கே தெரியல அப்படின்னு கார்த்திக் சொல்ல, அந்த கதிர் ஏதோ சொல்ல வராரு, ஆனால் சொல்றதுக்குள்ள கோமாக்கு போயிடுறாரு. என் கல்யாணத்தில் அப்படி என்னதான் நடந்துச்சுன்னு எனக்கே புரியல சார், ஆனால் ஒன்று மட்டும் தெளிவாக புரியுது, நிறைய பேர் சேர்ந்து என் வாழ்க்கையில் விளையாடி இருக்காங்க, அது தெரியாமல் நானும் அவங்க விளையாடுறதுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கேன், அதனால தான் நான் இன்னைக்கு இவ்வளோ பிரச்சனைகளை சந்திச்சுட்டு இருக்கேன் சார். என் பிரச்சனையெல்லாம் தீர்ற மாதிரி ஏதாவது ஒரு வழி கிடைக்குது, ஆனால் கொஞ்ச நேரத்திலேயே எல்லா வழியும் அடைபட்டு பழைய நிலைமைக்கே வந்துடுறேன் அப்படின்னு தீபா சொல்லிட்டு இருக்க, நீங்கள் ரொம்ப விரக்தியாக பேசுகிற மாதிரி தெரியுது தீபா, ரொம்ப யோசிக்காதீங்க, ஃப்ரீயாக விடுங்க அப்படின்னு கார்த்திக் சொல்ல, ஆமாம் சார் நான் ரொம்ப விரக்தியாக தான் இருக்கு, இப்படியே போனால் கடைசி வரைக்கும் உண்மையை கண்டுபிடிக்காமையே போயிடணும்னு பயமாக இருக்கு அப்படின்னு தீபா சொல்லிட்டு இருக்க, நீங்கள் இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸில் பேசிட்டு இருக்கீங்க, முதல்ல அதை தூக்கி போடுங்க. கொஞ்ச நாள் முன்னாடி வரைக்கும் எந்த வழி கிடைக்காம தான் இருந்துச்சு, ஆனால் இப்போ கதிர் வரைக்கும் வந்திருக்கோம், இதுவே நல்ல முன்னேற்றம் தானுங்க, கண்டிப்பாக ஏதாவது எவிடன்ஸ் கிடைக்கும், அதை வச்சு நம்ம கல்யாணத்தில் என்ன நடந்துச்சுன்னு கண்டுபிடிச்சிடலாம், அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருக்கலாம், முதல்ல நெகட்டிவாக பேசுறது நிறுத்துங்க, எல்லாம் நல்லதாகவே நடக்கும் அப்படின்னு கார்த்திக் சொல்ல, சார் நீங்கள் இப்படி பேசுறது மனசுக்கு கொஞ்சம் ஆறுதலாக இருக்குது, இனிமேல் விரக்தியாக பேச மாட்டேன் சார் அப்படின்னு தீபா சொல்ல, ரிலாக்ஸாக இருங்க, எந்த சுச்சுவேஷன்லையும் நிதானம் தவறாமல் இருந்தால் லைஃப்பில் எதை வேணாலும் ஜெயிக்கலாம் அப்படிங்கிறாங்க கார்த்திக். அடுத்த நாள் தீபாவும் மீனாட்சியும் காய்கறி வாங்குறதுக்காக கடைக்கு போயிருக்காங்க. அப்போது எல்லா வெஜிடபிளோட ரேட்டையும் பார்த்து, என்னங்க எல்லாமே விலையேறி இருக்கு அப்படின்னு சொல்லி மீனாட்சி கேட்க, என்னம்மா நீங்களே வசதியானவங்க, நீங்களே இவ்வளோ யோசிக்கிறீங்களே அப்படின்னு சொல்லி கேட்க, நாங்களும் கஷ்டப்பட்டு தானேங்க பணம் சம்பாதிக்கிறோம், எங்களுக்கு என்ன மரத்தையா காய்க்குது அப்படிங்கிறாங்க மீனாட்சி. இவங்கள பார்த்த ஒரு ஆள் யாருக்கோ கால் பண்ணி, அந்த தீபா இங்கே தாண்டா இருக்கா, உடனே கிளம்பி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. இன்னொரு பக்கம் அபிராமி அருண் ரெண்டு பேருமே கோயிலுக்கு வந்திருக்காங்க. அங்கேயும் ஒருத்தர் நின்று அந்த அபிராமி கோயிலுக்கு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி யாருக்கோ கால் பண்ணி சொல்கிறாங்க. திரும்பவும் தீபா மீனாட்சி ரெண்டு பேரும் அப்படியே ரோட்டில் பேசிகிட்டே வந்துட்டு இருக்காங்க. அப்போது ஒரு 3 பேர் ஒரு பொண்ணை துரத்திட்டு ஓடுற மாதிரி இருக்கு. உடனே அதை பார்த்து தீபா வாங்குக்கா நம்ம போய் காப்பாற்றலாம் அப்படின்னு தீபா சொல்ல, இல்லை வேண்டாம் தீபா இதால் பெரிய பிரச்சனை ஆயிரும் அப்படின்னு மீனாட்சி சொல்ல, அக்கா என்னக்கா நீங்களும் ஒரு பொண்ணாக இருந்துட்டு இப்படி சொல்கிறீங்க, விட்டுட்டா அந்த பொண்ணு அந்த பசங்க நாசம் பண்ணிடுவாங்க, வாங்கக்கா போகலாம் அப்படின்னு தீபா கூப்பிட்டா, இல்லை தீபா நம்ம போனால் சிக்கலில் மாட்டிப்போம், வா நம்ம வீட்டுக்கு போவோம், அதுதான் நல்லது அப்படின்னு மீனாட்சி சொல்லிட்டு இருக்க. அக்கா ஒரு பொண்ணு ஆபத்தில் இருக்கும்போது எப்படிக்கா விட்டுட்டு போவீங்க, நீங்கள் வரலன்னு பரவாயில்ல, நான் போய் காப்பாத்துறேன் அப்படின்னு தீபா சொல்லிட்டு இருக்க. தீபா போகாத, ஏதாவது பிரச்சனையாயிரும் அப்படின்னு மீனாட்சி சொல்ல சொல்ல கேட்காம தீபா பின்னாடியே போகிறாங்க. இவ சொல்றதே கேட்க மாட்டேங்கிறாங்களே, போய் ஏதாவது வம்பள மாட்டிக்க போறா அப்படின்னு சொல்லிட்டு மீனாட்சியும் தீபா பின்னாடியே ஓடி வராங்க. அந்த பொண்ணு ஓடி போய் ஒரு சந்தில் நின்னுக்கிறாங்க. டே என்னை விட்டுருங்கடா ப்ளீஸ் ப்ளீஸ் அப்படின்னு அந்த பொண்ணு சொல்லிட்டு இருக்க. தீபாவும் ஓடி போய் அந்த பொண்ணை மறைச்சு நின்னுக்கிறாங்க. டேய் யாரும் இந்த பொண்ணு ஒன்றும் பண்ணக்கூடாது, விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. மரியாதையா அந்த பொண்ணு விட்டுட்டு போயிரு அப்படிங்கிறாங்க ஒருத்தர். டேய் மரியாதையா எல்லாரும் இங்கிருந்து போயிருங்க, இல்லைன்னா போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துருவேன், கவலைப்படாதீங்க நான் உங்களை காப்பாத்துறேன் அப்படின்னு தீபா சொல்லிட்டு இருக்க. உடனே அந்த பொண்ணு நகர்ந்து நின்று முதல்ல நீங்க உங்களை காப்பாத்திக்கோங்க, அப்புறம் என்ன காப்பாத்தலாம் அப்படிங்கிறாங்க. தீபாவுக்கு ஒண்ணுமே புரியல. என்ன பாக்குற, நாங்கெல்லாம் ஒரே டீம் தான் அப்படிங்கிறாங்க அந்த பொண்ணு. என்ன பாக்குற, இதெல்லாம் நாங்க உன்னை கடத்த போட்ட பிளான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மூணு பேரும் சிரிக்கிறாங்க. கிட்ட வராதீங்க கிட்ட வராதீங்க அப்படின்னு தீபா சொல்லிட்டு இருக்க. அந்த பொண்ணு கர்ச்சீஃப் வச்சு தீபாவோட வாயையும் மூக்கியும் க்ளோஸ் பண்ணிடுறாங்க. அந்த ரவுடி கும்பல் ஃபுல்லாக தீபாவை தூக்கி ஒரு காரில் போட்டுட்டு போயிடுறாங்க. இதை பார்த்த மீனாட்சி கையில் இருந்த பேக் எல்லாம் கீழே போட்டுட்டு தீபா தீபான்னு கத்திக்கிட்டே பின்னாடி ஓடி வராங்க. அச்சச்சோ தீபாவை தூக்கிட்டு போனது யாரா இருக்கும், உடனே இந்த விஷயத்த கார்த்திகிட்ட சொல்லணும் அப்படின்னு யோசிச்சுட்டு உடனே ஒரு ஆட்டோ பிடிச்சி வீட்டுக்கு வந்து கார்த்திக் கார்த்தின்னு சொல்லிட்டு சத்தம் போட்டுட்டே வீட்டுக்குள்ள வந்து தீபாவை கடத்திட்டாங்க கார்த்தி அப்படின்னு சொல்ல, என்ன நீ சொல்றீங்க, கடத்திட்டாங்களா, என்ன நடந்துச்சு, யார் கடத்தினாங்க அப்படின்னு கார்த்திக் கேட்டுட்டு இருக்க. நானும் காய்கறி எல்லாம் வாங்கிட்டு நானும் தீபாவும் நடந்து வரும்போது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே நடந்ததெல்லாம் ஃப்ளாஷ்பேக்காக சொல்றாங்க. தீபாவை கடத்துகிற விஷயத்த மீனாட்சி நீங்கள் சொல்கிறதெல்லாம் வச்சு பார்க்கும்போது ஏதோ பிளான் பண்ணி பண்ண மாதிரி இருக்கே அப்படின்னு கார்த்திக் சொல்ல, அவளை எதுக்குப்பா பிளான் பண்ணி கடத்தணும், அவள் யாருக்கும் எந்த கெடுதலும் செய்யலையே அப்படின்னு கார்த்திக் அப்பா சொல்லிட்டு இருக்க. மாமா நீங்கள் தான் அவளை மெச்சிக்கணும், அவள் ஒரு ஃப்ராடு கிரிமினல், அதனால அவளுக்கு நிறைய எதிரிக இருக்க சான்சஸ் இருக்கு, அதில் யாராவது தான் அவளை கடத்திருக்கணும் அப்படின்னு ஐஸ்வர்யா சொல்லிட்டு இருக்க. ஏ ஐசு, இந்த நிலைமையில கூட அவ மேல நீ வெறுப்பதா காட்டுவியா, அவளை கடத்திட்டாங்களேன்னு கொஞ்சம் கூட ஈரமே இல்லையா உனக்கு அப்படின்னு மீனாட்சி கேட்டுட்டு இருக்க. அண்ணி அவங்கள விடுங்க, அவங்க எதனாச்சும் ஒன்று சொல்லிட்டு தான் இருப்பாங்க. தீபாவை கடத்திட்டு போனதா சொன்னீங்களே, அந்த கார் என்ன காரு, என்ன கலரு, நம்பர் ஏதாவது நோட் பண்ணீங்களா அப்படின்னு கார்த்தி கேட்டுட்டு இருக்க. அந்த கார்ல எதுவும் நம்பர் இல்லை கார்த்தி, ஆனால் கருப்பு கலர் கார், அதை மட்டும் பார்த்தேன், மற்றதெல்லாம் பதட்டத்தில் கவனிக்க முடியல அப்படின்னு மீனாட்சி சொல்லிட்டு இருக்க. நம்பர் பிளேட் இல்லையா, எதுவுமே இல்லைன்னா எப்படி நீ கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னு கார்த்திக் யோசிச்சுட்டு இருக்க. அவ ஏதோ பதட்டத்தில் ஓடி வந்திருப்பா, வேற என்ன பண்ண முடியும்னு யோசி அப்படிங்கிறாங்க கார்த்திகோட அப்பா. தீபாவை எப்படியாவது காப்பாத்தி ஆகணும், பாவம் மாமாவை அப்படிங்கிறாங்க மீனாட்சி. போலீஸ் ஹெல்ப் இல்லாமல் நம்ம எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னு கார்த்திக் போலீஸ்க்கு கால் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த தீபா அப்படியே போய் தொலைட்டுன்னு விடாம போலீஸ் வரைக்கும் போய் அந்த தீபாவை கண்டுபிடிக்கணுமா அப்படின்னு யோசிக்கிறாங்க ஐஸ்வர்யா ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் அருண் ஓடி வந்து கார்த்தி கார்த்தின்னு கூப்பிட்டு நம்ம அம்மாவை கடத்திட்டாங்கடா அப்படிங்கிறாங்க. கார்த்திக்கு ஒன்றுமே புரியாமல் நின்றுட்டு இருக்காங்க. அதோட எபிசோட் முடிச்சிருக்காங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.